எல்லாம் வல்ல இறைவனின் கருணையோடு 505 ஆல் நியூஸ் சேனலுக்காக நான் உங்கள் தியாகபாலா அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம தஞ்சாவூர் பகுதியில் தென்னை விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது ஒரு நண்பர் வந்து கேட்டுக்கிட்டார், இதை உங்கள் யூடியூப் சேனலில் போடுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்காக தான் நம்ம போடுறோம் அதை, இந்த பதிவை. ஏன்னா நம்ம எப்போதும் போடுற பதிவோட வித்தியாசமாக இருக்குது. இது வந்து தஞ்சாவூர் பக்கம் பட்டுக்கோட்டையில் பக்கம் உள்ள ஒரு தென்னந்தோப்புங்க. இந்த தென்னந்தோப்பு வந்து உங்களுக்கு எப்படின்னு சொன்னால், ஒரு தேங்காய் இங்கே என்ன விலை விற்கிது அப்படின்னு சொன்னால் 11 ரூபா. கடந்த ஒரு 10 நாளுக்கு முன்னாடி வந்து 11 ரூபா வரணும் விற்றுச்சு. இப்போ ஒரு கொஞ்ச நாளாக வந்து ஒரு 1 ரூபா 1.5 ரூபா இறங்கியிருக்கு. இப்போ 9 ரூபாயிலேருந்து 11 ரூபா வரலும், 9.50லேருந்து 11 ரூபா வரலும் விற்கிது. ஆனால் இதுக்கான செலவு பார்த்திங்கன்னா தென்னை விவசாயிகளுக்கு ஒரு நேரம் தென்னை விவசாயம் அப்படின்னா லாபகரமான தொழில் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டது, உண்மைதான் அது. ஆனால் அந்த கஜா புயல் அடிச்சிச்சுல்ல, இது வந்து கஜா புயல் வந்து நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டம் இதில் தாங்க கடுமையாக கஜா புயல் தாக்குனுச்சு. அப்போ கஜா புயல் தாக்குனத்தில் பெருவாரியான நஷ்டம் யாருக்கு அப்படின்னு சொன்னிங்கன்னா, அது வந்து தஞ்சாவூர் பகுதி அந்த தென்னை விவசாயிகள், பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை இந்த ஏரியாவில் உள்ள தென்னை பூரா போயிட்டுங்க. தென்னை வந்து ஒரு 30-40% தென்னை மரம் வந்து சுத்தமாக காலியாகிடுச்சு. அதுக்கும் பிறகு இவங்க வந்து எல்லாமே புதுசாக வந்து உற்பத்தி பண்ணாங்க. ஆனால் அந்த கஜா புயல் வந்தப்போ ஒரு தேங்காயோட ரேட்டு 18 ரூபா. ஆனால் இப்போ வந்து அந்த கஜா புயலுக்கு பிறகு ஒரு தேங்காயோட விலை வந்து 50 ரூபா வந்தால் தான் வந்து விவசாயிகள் பிழைக்கலாம், அவங்க வந்து சரியாக அந்த விவசாயத்தை பண்ண முடியும் அப்படின்னு பேசப்பட்ட நிலையில் மாறாக எப்படி போணுச்சுன்னு சொன்னால், அப்படியே அந்த 18 ரூபா அந்த கடைசாக கஜா புயல் அடிக்கிறதுக்கும் முன்னாடி தான் 18 ரூபா ரேட்டு. அதுக்கும் பிறகு 18 ரூபா வரவே இல்லைங்க. எல்லாம் 8 ரூபா, 7 ரூபா, 9 ரூபா அப்படி. இப்போ தான் இந்த பதிவு போடுறேன்னா இதுக்கும் 2-3 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு 11 ரூபா இல்லை 9.50லேருந்து 11க்குள்ளே வந்துச்சு. பாக்கி எல்லா நேரமும் வந்து 7 ரூபா, 8 ரூபா அப்படி தான் விற்றுச்சு. இதில் ரொம்ப பாவம் விவசாயிகள், அவங்க வந்து ரொம்ப கொடுமையாக அனுபவிக்கிறாங்க. இப்போ எப்படின்னு சொன்னால், அந்த ஏரியாவில் புதுசாக போட்டாங்கல்ல தென்னம்பிள்ளை எல்லாம், தென்னங்கன்று போட்டாங்கல்ல, அந்த தென்னங்கன்று பூரா என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் பூச்சி அடிக்குது. பாலை வர்ற டைம் இப்போ வந்து பாலை வரும். பாலை வரும்போது அந்த இனிப்பு அந்த இனிப்பு சுவை அதில் இருக்குமா, அதுக்காக வந்து பூச்சி நிறையா வந்து பூச்சி அடிச்சிருச்சு. அதனால் நிறையா விவசாயிகள் வந்து ரொம்ப நொந்து போயிட்டாங்க. அந்த மருந்து என்னன்னா, ஒரு மருந்து வந்து ஒரு பூச்சி அடிக்குது அப்படி, பூச்சிக்கு மருந்து அப்படின்னு சொன்னால் மோனோகுரோட்டோபாஸ்னு ஒரு மருந்து தான் முக்கியமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் மோனோகுரோட்டோபாஸ். இந்த மருந்து வந்து மோனோகுரோட்டோபாஸ்ன்னு சொல்கிறது. இந்த மருந்தை தான் பயன்படுத்துகிறாங்க. இது வந்து ஒரு லிட்ரு வந்து 700 ரூபா விற்கிது.
இது ஒரு 50 மரம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ஒரு லிட்டருக்கு மேலேயே தேவைப்படும். அது இல்லாமல் அது அந்த மருந்து அடிக்கிற ஸ்ப்ரேயர் அடிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 600 ரூவா 700 ரூவா சம்பளம். இப்படி வந்து அவங்க வந்து இந்த அதே வந்து ஒரு 2-3 நாள் அவங்க அந்த மருந்து வச்சுட்டாங்க, 2-3 நாள் ஆச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு 3 நாள் 4 நாள் 10 நாள் 5 நாளுக்குள்ளே மீண்டும் வந்து அந்த பூச்சி அடிச்சிருது. மழை பெஞ்சிச்சுன்னா எதுவும் பண்ணிச்சுன்னா போனோடனே அது வந்து அந்த மருந்து போனோடனே திருப்பி மீண்டும் வந்து அந்த பூச்சி அடிச்சிருது. இது மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அந்த தென்னம்பிள்ளையெல்லாம் வந்து நிறையா போயிடுச்சு. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு 2-3 வருஷமாக வளர்த்து எடுத்து அது பாலை விடும்போது வந்து அந்த தென்னை மரம்லாம் போயிடுச்சு அப்படிங்கிறதான் உண்மை. இது வந்து அரசாங்கம் வந்து கவனம் செலுத்தணும். ஏன் கவனம் செலுத்தலை? இதில் பெருசாக கவனம் செலுத்துகிறாங்களான்னா கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். கிசான் சம்மான் மூலமாக மத்திய கவர்மெண்ட்டு விவசாயிகளுக்கு 6000 ரூபா ஊக்கத்தொகையாக கொடுக்குறாங்க. இருந்தாலும் அந்த ஊக்கத்தொகை பத்தாது அப்படிங்கிறது தான். அந்த இவர் தான் வந்து மருந்து அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் பேர் வந்து ரவி. இவர் பட்டுக்கோட்டை பக்கம் உள்ள விவசாயி. இது ரவி. அதாவது இப்போ அந்த தென்னம்பிள்ளையெல்லாம் வந்து பாலை விடுற டயத்தில் வந்து அடிக்குதா, பூச்சி அடிக்குதா?
பூச்சி அடிக்கும்.
பூச்சி அடிக்குது.
ஆ.
அதுக்கு என்ன நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க?
இது மானங்கொட்டை பாசி, இந்த குருணை மருந்து.
குருணை மருந்து வைக்கிறீங்க, மோனோகுரோட்டோபாஸ்.
ம், ஆம்.
இதுக்கு செலவு எவ்வளோ ஆகுது? ஒரு 20 தென்னம்பிள்ளைக்கு எவ்வளோ செலவாகுது?
ஒரு மரத்தை பொறுத்து இருக்கியா.
எவ்வளோ ஆகும்?
ஒரு மரத்துக்கு வந்து 30 மில்லி.
30 மில்லி.
ம்.
மோனோகுரோட்டோபாஸ் லிட்ரு எவ்வளவு?
600 ரூவா.
600 ரூவா.
ம்.
ஒரு நாள் சம்பளம் அதை வைக்கிறவர் அடிக்கிறவங்களுக்கு சம்பளம்
சம்பளம் வந்து இது டேங்கில் உள்ளது தனி. இது சம்பளம் வந்து 700 ரூவா.
700 ரூவா சம்பளம்.
சம்பளம் 700.
இது வந்து விவசாயிகளுக்கு வந்து இந்த தென்னை பாலை விடுற டயத்தில் இப்போ வந்து ரொம்ப நஷ்டம் தான், நிறையா நஷ்டம் ஏற்படுது, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
இது மாதிரியாக தஞ்சை மாவட்டத்தில் வந்து பெருவாரியாக வந்து விவசாயம் தென்னையை நம்பி இருக்காங்க.
ம்.
பேராவூரணி, பட்டுக்கோட்டை, முத்துப்பேட்டை அந்த பகுதி அங்கெல்லாம் பார்த்தாக்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க தென்னை விவசாயிகள். இதே நிலைமை நீடிச்சிச்சுன்னா தென்னை விவசாயம் முழுமையாக பாதிக்கப்பட்டு தென்னை மரமே வந்து அழிஞ்சிரும் அப்படிங்கிறது மாதிரி தான் தெரியுது. இப்போவே நிறையா தென்னந்தோப்பு இருந்த இடம்லாம் ரியல் எஸ்டேட்டாக மாறிட்டு வருது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதுக்கு வந்து அரசாங்கம் சரியான தீர்வு கொடுத்துச்சுன்னா அந்த விவசாயிகளும் பிழைப்பாங்க, தென்னை விவசாயம் அந்த பகுதியில் அழியாமல் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.